அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் இஃப்தாருக்காக வேண்டி ரொம்பவே டேஸ்ட்டாக அதே நேரம் நல்ல மொறுமொறுப்பாக காரசாரமாக ஒரு ரெசிபி எப்படி செய்கிறோன்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு எங்களுக்கு வீட்டில் மைதா அல்லது கோதுமை எது இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி இந்த ரெசிபியை எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வீட்டிலேயே இஃப்தாருக்காக செஞ்சு கொள்ளலும். நாங்கள் இதுக்காக வேண்டி ஆரம்பத்தில் கறி ஆக்கி கொள்ள வேணும். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது சிக்கன் தான். முள் இல்லாத சிக்கனாக வாங்கி, அதாவது சிக்கன் ப்ரெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கேன், சிக்கனில் நெஞ்சு பகுதி, அதை நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு இதை மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நான் அதுக்கு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்தி கொள்ள வேணும். உப்பையும் சேர்த்தினதுக்கு பிறகு அதே நேரம் கொஞ்சமாக புளியும் சேர்த்தி கொள்ள வேணும். இதுக்கு நான் சேர்த்திருக்கிறது பழப்புளி தான். பழப்புளியை சேர்த்திக்கொள்ளுங்க நீங்களும். கொஞ்சமாக சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் இதை மாதிரி வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இதை வேக வைக்கிற டைமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக வச்சு எடுத்துக்கொள்ளலாம். சிக்கனில் உள்ள தண்ணியை வெளியாகி அந்த தண்ணியிலேயே சிக்கன் வெந்து வரும். பாருங்கள், சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியாகி கொண்டிருக்குது. இந்த டைமில் எங்களோட சிக்கன் வந்து வெந்திருக்குது. ஆனாலும் இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வேகிறதுக்கு நாங்கள் விட வேணும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், சிக்கனும் நல்லா வெந்திருக்கும். நான் இப்போ ஒரு துண்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எங்களோட சிக்கன் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வெந்து தான் இருக்குது. நீங்கள் சிக்கன் வெந்துட்டுன்னு சொல்லி ஆஃப் பண்ணி விட்டுறாமல் இந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வேகிறதுக்கு விடுங்க. விட்டதுக்கு பிறகு தான் இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி கொள்ள வேணும். பாருங்க, இதை நல்லா தண்ணி வற்றுறதுக்கு நான் வச்சுட்டு அந்த கெப்பில் எங்களோட இந்த ஷோட்டி செய்கிறதுக்காக வேண்டி நான் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இதுக்கு நான் 500 கிராம் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கிறேன். நீங்கள் மைதா அல்லது கோதுமை எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலும். அதோடு எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்ள வேணும். அதோட 1.5 தேக்கரண்டி அளவுக்கு நான் சீனி சேர்த்திக்கொள்கிறேன். நான் இதுக்கு சேர்த்திருக்கிறது வெள்ளை சீனி. நீங்கள் ப்ரௌன் சுகர் வேணும்னாலும் சேர்த்திக்கொள்ளலும். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேணும். அதுக்கு பிறகு நான் இதுக்கு 4லேருந்து 5 தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கொள்கிறேன். இதுக்கு நான் சேர்த்திருக்கிறது சன்ஃப்ளவர் ஆயில். நீங்கள் வெஜிடபிள் ஆயில் அல்லது தேங்காய் எண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கொள்ளலாம். எண்ணெயை சேர்த்துனதுக்கு பிறகு ஒரு முறை இதை மாதிரி கையால் நல்லா எண்ணெயும் மாவும் சேர்ந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா எங்களோட மாவை பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். இதுக்கு நாங்கள் பச்சை தண்ணி தான் ஊற்ற வேணும், சுடு தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி ஊற்றி மாவை பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். மாவோட பதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே லூஸாக இருக்கக்கூடாது, அதே நேரம் ரொம்பவே ஹார்டாகவும் இல்லாமல் மீடியம் பதத்தில் இருக்க வேணும். நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் இதை பிசைஞ்சு காட்டுறேன். அந்த டைமில் உங்களுக்கு பதம் விளங்கும். பாருங்கள், இப்போ நான் இதை வந்து கவுண்டர் டாப்பில் போட்டு நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் எந்த அளவுக்கு நீட் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு எங்களோட மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். இதை மாதிரி ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா உள்ளங்கைகளால் அழுத்தி அழுத்தி நல்லா நீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், நீட் பண்ணதுக்கு பிறகு எங்களோட மாவு எப்படி இருக்குதுன்னு நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அதே நேரம் டைட்டாகவும் இல்லாமல் அதே நேரம் லூஸாகவும் இல்லாமல் மீடியம் பதத்தில் இருக்குது. இந்த பதத்துக்கு தான் நீங்கள் மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ள வேணும். பிசைஞ்ச மாவை நான் இதை மாதிரி ஒரு பவுலில் போட்டு காயாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இதை மாதிரி ஒரு கிச்சன் டவலால் கவர் பண்ணி ஒரு 2 ஹவர்ஸுக்கு வச்சு எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், அந்த கெப்பில் எங்களோட சிக்கனும் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றி வந்திருக்குது. பாருங்கள், தண்ணி எதுவுமே இல்லை. இப்போது நான் சேர்த்த புளியோட சக்கையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் எடுத்து விட்டுற வேணும். இதை மாதிரி பார்த்து கையால் உங்களுக்கு எவ்வளோ ஏழுமோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த சிக்கனை வந்து நாங்கள் இதை மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கைகளாலேயே பிச்சு எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், இதை மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா சின்னதாக வேணும்னா சின்னதாக, அல்லது மீடியம் சைஸில் வேணும்னா மீடியம் சைஸில் பிச்சு எடுத்துக்கொள்ளலும். ரொம்பவே ஈஸியாக சிக்கன் எல்லாம் பீப்படும். ஏன்னு சொன்னால் இது ரொம்பவே நல்லா நைஸாக வெந்திருக்குது. இப்போ நாங்கள் இந்த கறியை ஆக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு நான் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்திக்கொள்கிறேன். எண்ணெய் நல்லா கொதித்ததுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு வெங்காயம் சேர்த்திக்கொள்ள வேணும். நான் வந்து ஒரு 350 கிராம் அளவுக்கு வெங்காயம் இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கட் பண்ணின வெங்காயத்தை சேர்த்திக்கொள்கிறேன். சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி எண்ணெயில் வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதோடு நான் இதுக்கு கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்கிறேன். நாங்கள் இதை மாதிரி கருவேப்பிலை சேர்த்துற டைமில் அதை கட் பண்ணி சேர்த்திக்கொண்டால் கருவேப்பிலையை எடுத்து வீசிட்டு சாப்பிட வேண்டிய அவசியம் இருக்காது. அதோடையே சேர்த்து எங்களுக்கு சாப்பிடப்படும். அதோட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். வெங்காயம் வேகிறதுக்கும் உப்பு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நாங்கள் ஆரம்பத்தில் வெங்காயத்தை வதக்குற டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொண்டால் எங்களோட வெங்காயம் வந்து குயிக்காகவே வதங்கிரும். பாருங்கள், எல்லாம் சேர்த்ததுக்கு பிறகு இதை மாதிரி பிரட்டி விட்டு ஒரு 1 மினிட்டுக்கு நான் இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கொண்டேன். அதுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி அவிச்சு பிச்சு வச்ச கோழியையும் இதுக்கு சேர்த்திக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்திக்கொள்ள வேணும். நான் இதுக்கு எல்லா தூளும் கலந்தரைச்சி ஒரு மிக்ஸ் மசாலா தூள் ஒன்று இருக்குது, அதை சேர்த்திக்கொண்டேன். அதுக்கு பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாய் தூள், அதே நேரம் 2 கரண்டி அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கொண்டேன். அதோட சரக்கு தூளும் 2 கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கொண்டேன். இந்த மசாலாவெல்லாம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்திக்கொள்ளலாம். காரம் கூட நீங்கள் கூட்டி குறைச்சி உங்களோட டேஸ்ட்டுக்கு எப்படி தேவையோ அதை மாதிரி சேர்த்திக்கொள்ளுங்க.
எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி மசாலா தூள்கள் எல்லாம் சிக்கனோட வெங்காயத்தோடு எல்லாம் சேருற மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த டைமில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி எல்லாம் பிரட்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதோடு நான் இங்கே காட்டினது வந்து எல்லோ பெல் பெப்பரும் அதோட ரெட் கலரும் பச்சை கலரும் இதையும் வந்து நான் இதுக்கு சேர்த்தி கொள்ள போகிறேன். அதால் வந்து நான் அதை வந்து வேறையாக கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கொள்ள போகிறேன். நான் இந்த கறியை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரித்து எடுத்துக்கொள்கிறேன். ஒரு பார்ட் வேறு டிஷ்கள் செய்கிறதுக்கு எனக்கு யூஸ் ஆகும். இந்த பார்ட்டை தான் நான் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், அதால் தான் நான் வந்து இந்த பெல் பெப்பரையும் செப்பரேட்டாக வதக்கி எடுத்தது. இது வந்து 50% அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுட்டு எடுத்து எங்களோட சிக்கன் கறியோடு சேர்த்திக்கொண்டேன். அதே நேரம் உப்பையும் பார்த்து உப்பும் கொஞ்சம் போதாத மாதிரி இருந்துச்சு, எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் உப்பும் சேர்த்திக்கொண்டேன். நீங்களும் உப்பு காரம் எல்லாம் பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு வதக்கி ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டேன். பாருங்கள், அந்த டைமில் எங்களோட மாவும் வந்து நல்லா செட்டாகி வந்திருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்லி. இப்போ இதை வந்து நான் கவுண்டர் டாப்பில் போட்டு சின்ன சின்ன போல்ஸாக பிடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கள், மிச்சம் பெருசாகவும் இல்லாமல் அதே நேரம் மிச்சம் சின்னதாகவும் இல்லாமல் சப்பாத்திகளுக்கெல்லாம் நாங்கள் எப்படி மா உருண்டைகள் எடுப்போமோ அந்த அளவுக்கு இதையும் நாங்கள் இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கவுண்டர் டாப்புக்கு எண்ணெயை பூசி விட்டுட்டு இந்த மா உருண்டைகளில் எண்ணெயை வந்து கொஞ்சம் தேய்ச்சி விட்டுட்டு நல்லா இதை மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்கிறேன். அதெல்லாம் உருட்டி ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் இதுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், பட்டரை உருக்கி எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்கு ஒரு 3 தேக்கரண்டி அளவுக்கு கோர்ன் ஸ்ட்ரெச் சேர்த்திக்கொள்ள வேணும். கோர்ன்ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. அதையும் சேர்த்து நல்லா பட்டரையும் கோர்ன் ஸ்ட்ரெச்சையும் சேர்த்து நல்லா கலக்கி இதை மாதிரி அடித்து எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இது மாதிரி ரெண்டையும் நல்லா ஒரு ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டேன். இப்போ நாங்கள் இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு எங்களோட இந்த உருண்டைகளை ரொட்டிகளாக தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நாங்கள் சப்பாத்தியெல்லாம் எப்படி தட்டுவோமோ அந்த அளவுக்கு அந்த சைஸுக்கு இதை தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இதை மாதிரி எல்லா உருண்டைகளுக்கும் நான் தட்டி எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போது தட்டின ரொட்டிக்கு மேலால் இந்த பட்டர் கோன் ஸ்ட்ரெச் ரெண்டும் கலந்து இந்த கலவையை இதை மாதிரி மேலால் பூசிக்கொள்ள வேணும். இது பூசுறதுக்குன்னு சொன்னால் அப்போ தான் எங்களோட இந்த ஷோர்டிஸ்ட் வந்து ரொம்பவே மொறு மொறுப்பாக இருக்கும். அதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி கோன் ஸ்ட்ரெச்சையும் பட்டரையும் கலந்து இதை மாதிரி பூசிக்கொள்ள வேணும். இதை பூசினதுக்கு பிறகு இதுக்கு மேலால் கொஞ்சம் மாவை எடுத்து தூவி விட வேணும். நாங்கள் இப்போ இதை வந்து ஒன்றுக்கு மேலால் ஒன்று வச்சு தான் தட்டி செய்ய போகிறோம். மாவையும் இதை மாதிரி தூவி விட்டால் ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. அதே நேரம் லேயர் லேயராக எங்களோட இந்த ஷோர்டிஸ்ட் வந்து வரும். பாருங்கள், அதுக்கு மேலால் இன்னும் ஒரு ரொட்டியையும் போட்டுக்கொள்கிறேன். போட்டதுக்கு பிறகு திருப்பவும் கோன் ஸ்ட்ரெச்சும் பட்டரும் கலந்து இந்த கலவையை மேலால் பூசிக்கொள்ள வேணும். ஒவ்வொரு ரொட்டிக்கும் நாங்கள் இதை மாதிரி தான் பூசி பூசி மாவை தூவி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இது வந்து ஒரு 5லிருந்து 6 தட்டு வாரத்துக்கு, அதாவது 6 லேயர் வாரத்துக்கு இதை மாதிரி ஒன்றுக்கு மேலால் ஒன்று வச்சு செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும் உங்களுக்கு குறைவாக ஒரு 4 அல்லது 3 வாரண்டா கூட அதை மாதிரியும் தட்டி செய்யலும். ஆனால் 5-6 வச்சா தான் நல்லா லேயர் எல்லாம் ஃபோம் ஆகி வரும். அதே நேரம் எங்களோட இந்த ஷோர்டிஸ்ட்டும் வந்து நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். பாருங்கள், இதை மாதிரி ஒன்றுக்கு மேலால் ஒன்று வச்சு நான் இந்த கலவையை பூசி எடுத்துக்கொள்கிறேன். ரொட்டிகளோட சைஸை பார்த்திங்கன்னா ஒன்று கொஞ்சம் பெருசு ஒன்று கொஞ்சம் சிறுசு மாதிரி இருக்கும். அந்த டைமில் நாங்கள் ஒன்றுக்கு மேலால் ஒன்று வைக்கிற டைமில் எல்லாத்தையும் ஒரே அளவுக்கு இதை மாதிரி கைகளால் தட்டி விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். இப்போ நாங்கள் இதை வந்து இதை மாதிரி உருட்டுக்கட்டையை வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களால் எந்த அளவுக்கு உருட்டலுமோ அந்த அளவுக்கு நல்லா பெருசாக இதை உருட்டி எடுத்துக்கொள்ளலும். உருட்டினதுக்கு பிறகு இதுக்கு மேலாலேயும் இந்த கோன் ஸ்ட்ரெச் கலவை இதை மாதிரி பூசிக்கொள்ள வேணும். இப்போது இதுக்கு மேலால் நாங்கள் மாவை தூவி எடுத்துக்கொள்வோம். இதுக்கு நீங்கள் மைதாமா அல்லது கோதுமைமா எது வேணும்னாலும் இதை மாதிரி தூவிக்கொள்ளலும். அதையும் தூவினதுக்கு பிறகு இதை வந்து நாங்கள் இதை மாதிரி இப்போ ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், ரோல் பண்ணினதுக்கு பிறகு இதை மாதிரி கைகளால் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஷேப்புக்கும் நாங்கள் உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது இதை நாங்கள் வந்து எல்லாம் ஒரே சைஸுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து வெட்டி கொள்ள வேணும்.
பாருங்கள், இப்போ நாங்கள் வந்து இதை தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். தட்டுற டைமில் கவுண்டர் டாப்புக்கு கொஞ்சம் எண்ணெயை தடவிக்கொள்ள வேணும். அதே நேரம் கொஞ்சம் மாவையும் நாங்கள் தூவி விட்டுட்டு இது மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ள வேணும். தட்டுற டைமில் தான் நாங்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். என்று சொன்னால் இந்த நடுப்பகுதிகளை வந்து ரொம்பவே அழுத்தி தட்டக்கூடாது. அப்படி அழுத்தி தட்டிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு லேயர் எல்லாம் மேலால் ஃபோம் ஆகாமல் சும்மா பிளேனாக தான் எங்களோட இந்த ஷோர்டிஸ்ட் வரும். அதால் நீங்கள் தட்டுற டைமில் மட்டும் ரொம்பவே கவனமாயிரீங்க. நாங்கள் தட்டுற டைம்லேயே விளங்கும் லேயர் லேயராக இருக்கிறது. பாருங்கள், உங்களுக்கே விளங்கும் கோடு கோடு மாதிரி இருக்குது. அதை வந்து நீங்கள் அழுத்தி நல்லா ப்ரெஸ் பண்ணி தட்டினீங்கன்னு சொன்னால் அந்த லேயர் எல்லாம் ஃபோம் ஆகாமல் பெய்த்துரும். அதால் நடுவை வந்து லைட்டாக தட்டி விட்டுட்டு ஓரங்களை வந்து இந்த மாதிரி கைகளால் அட்ஜஸ்ட் பண்ணி தட்டி விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் பொரிக்கிற டைமில் நல்லாவே அழகாக வரும். பாருங்கள், தட்டினதுக்கு பிறகு நான் ஆக்கி ஆற வச்சு எடுத்த கறி இருக்குது. கறியை வந்து இதுக்கு மேலால் வச்சுக்கொள்ள வேணும். இப்போ கறியை வச்சு இந்த ஓரங்களை வந்து இதை மாதிரி கைகளால் எல்லாம் ஒன்றுக்கு சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட வேணும். ஒன்றோடு ஒன்று ஒட்டுற மாதிரி சேர்த்து நல்லா அழுத்தி ஒட்டி விட வேணும். பாருங்கள், இதை மாதிரி இடைவெளிகள் இருந்தால் கறிகள் எல்லாம் வெளியே வர பார்க்கும். அதால் நீங்கள் பார்த்து இடைவெளிகள் இல்லாத முறைக்கு நல்லா ஒட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதே நேரம் நல்லா ஷேப்பாக ரவுண்ட் ஷேப்பில் கைகளாலேயே ஷேப் பண்ணி எடுத்துக்கொள்ளலு. பாருங்கள், அதே மாதிரி நான் இன்னொன்றையும் உங்களுக்கு தட்டி காட்டுறேன். தட்டுற டைமில் ஒட்டுத மாதிரி இருந்தால் மேலால் மாவை தூவி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் இதுக்கு வந்து இந்த கறி தான் வைக்கணும்னு சொல்லி இல்லை, உங்களுக்கு எந்த கறி விருப்பமோ வச்சுக்கொள்ளலும். மீனாக இருக்கலும், அதே நேரம் பீஃபாக இருக்கலும், மட்டனாக இருக்கலும், அது இல்லைன்னா ஒன்லி வெஜிடபிளில் கூட உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஃபில்லிங்ஸை வச்சு செஞ்சு கொள்ளலும். பாருங்கள், எல்லாம் இதை மாதிரி நான் தட்டினதுக்கு பிறகு எண்ணெயை நல்லா கொதிக்க வச்சுட்டு எண்ணெய் சட்டியில் ரெண்டு ரெண்டாக போட்டு இதை பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் இது கோல்டன் ப்ரௌன் வார வரைக்கும் பொரிக்கணும். ரெண்டு பக்கங்களும் கரண்டிகளால் பிரட்டி விட்டு நல்லா இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். பொரிக்கிற டைமில் ஆரம்பத்தில் அடுப்பை வந்து நாங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இடையில மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை பொரிக்க வேணும்.
ரெண்டு பக்கங்களையும் பிரட்டி விட்டு உள்ளுக்குள்ளெல்லாம் பொரியுத மாதிரி பார்த்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சோம்னு சொன்னால் கலரில் சேஞ்சஸ் வரும், குயிக்காக தீஞ்சிரும். அதே நேரம் உள்ளுக்கு பொரியாது. ஆரம்பத்தில் நல்லா எண்ணெயை வந்து சூடாக்கிட்டு இதை போட்டு பொரியுங்க. அதுக்கு பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டாவது பெட்ச் போடுற டைமுக்கும் எண்ணெய் வந்து ஹை ஹீட்டில் எரிக்க வேணும். நீங்கள் இதை கரண்டிக்கு எடுக்கிற டைம்லேயே அடுப்பை கொஞ்சம் கூட்டி விடுங்க. ஹை ஹீட்டில் எரிக்கும். அந்த டைமில் அடுத்த பெஜ்ஜை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளையிலும் பாருங்கள், எங்களோட இந்த ஷோர்ட்டிஸ்ட் வந்து எவ்வளோ அழகாக நல்லா பார்க்கவே அழகாக இருக்குது. அதே நேரம் நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்குது, டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதை மாதிரி நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கொண்டேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, அதே நேரம் டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். பாருங்கள், நான் இப்போ இதை கைகளால் அழுத்தி காட்டுறேன், எந்த அளவுக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருக்குதுன்னு சொல்லி இந்த சத்தத்தை பார்த்தே உங்களுக்கு கண்டுபிடிக்கலும். அந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.